எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்கள் என்ன, எந்த நான்கு விஷயத்தை கட்டாயமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர தகவல் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த முதல் நாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அந்த மாதத்தினுடைய எல்லா நாட்களையுமே பிரதிபலிப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது மாதம் முழுவதுமே பிரதிபலிக்கக்கூடிய காரணத்தால ரொம்பவுமே கவனத்தோடு கையாளுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம வீட்டில் முதல் நாள் அன்னைக்கு சண்டை போட்டோம் அப்படின்னு சொன்னால் மாதம் முழுவதுமே ஒரு விதமான மன கஷ்டம் இருந்துகிட்டே இருப்பதா சொல்லப்படுது. அதே மாதிரி மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு சுப செலவு செய்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாதம் முழுவதுமே நமக்கு அனைத்துமே சுப விஷயங்களா நடப்பதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல நம்ம மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு எந்த குறிப்பிட்ட மூன்று விஷயங்களை செய்யணும், எந்த குறிப்பிட்ட நான்கு விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு சொல்லும் பொழுதே அதில் சம்பளம் வாங்குவது அப்படிங்கிறத நிறைய பேர் செய்வாங்க. அப்படி நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தில் முதல் விஷயமா செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நூற்றி ஒரு ரூபாய் இல்லைனா ஐம்பத்தோரு ரூபாய் அப்படிங்கிற ஒரு தொகையை தனியாக எடுத்து வச்சுட்டு அதை குலதெய்வத்திற்கு அப்படின்னு சொல்லி சேமிச்சுக்கிட்டே வரணும். ஒருவேளை நீங்கள் மாதா மாதம் பௌர்ணமி நாட்களில் கோவில்களுக்கு சென்று குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்வீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாதத்தினுடைய முதல் நாள் எடுத்து வைத்த தொகையை கோவில் உண்டியல்ல சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ ஒருவேளை நீங்கள் வருடத்துல ஒரு முறை கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் மாதா மாதம் எடுத்து வைக்கக்கூடிய தொகை அனைத்தையுமே ஒன்றாக சேர்த்து வருடத்துல ஒரு முறை செல்லும் பொழுது கோவில் உண்டியல்ல சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். அதே மாதிரி மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது வீடுகளில் சுப செலவுகள் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மாதம் முழுவதுமே நமக்கு சுப செலவுகள் அனைத்துமே ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமா மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு சுப செலவுகள் செய்வது அப்படிங்கிறத தொடங்குங்க. அடுத்தபடியா நம்ம செய்ய வேண்டிய இரண்டாவது முக்கியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது பெண்களுக்கே உரித்தான விஷயம். மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய வரவு செலவு கணக்கு நோட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நோட்டில் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சுட்டு அதில் முதல் வரவா வாங்கக்கூடிய சம்பளத்தையோ இல்லை தொழில் செய்யக்கூடியவர்கள் அன்றைய நாள் வரக்கூடிய வருமானத்தை எழுதுவதோ அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதுக்கப்புறமா சுப செலவுகள் செய்யக்கூடியதோ இல்லை செலவுகள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே தொடர்ந்து எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். இது பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம்.
இதுவே வியாழக்கிழமை நாளின் பொழுதோ இல்லை வெள்ளிக்கிழமை நாளின் பொழுதோ.
மாதத்தினுடைய முதல் நாள் தொடங்குது அப்படின்னு சொன்னா அந்த நாள்ல வரக்கூடிய குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்துல வீடுகள்ல லக்ஷ்மி குபேரருடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த திருவுருவ படத்திற்கு முன்பாக இந்த வரவு செலவு கணக்கு நோட்டை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய கணக்குகளை எழுதுவது அப்படிங்கறத செய்யணும்.
பொதுவாகவே வீடுகளில் வரவு செலவு கணக்கு நோட்டை வைத்திருக்கக்கூடியவர்கள், அதை சரியாக பயன்படுத்தக்கூடியவர்களுடைய வீடுகளில் லக்ஷ்மி குபேரர் என்னன்னைக்குமே வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். அடுத்ததா மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சுப செலவுகள் செய்வதோடு மட்டும் இல்லாம இந்த குறிப்பிட்ட முதல் நாள் அன்னைக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு தான தர்மம் செய்வது அப்படிங்கிறதுக்காக ஒரு தொகையை ஒதுக்கி அந்த தொகையில நம்ம தான தர்மம் செய்வது அப்படிங்கிறத செய்யணும். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே தானங்கள் தர்மங்கள் இது அனைத்துமே செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில என்னன்னைக்குமே வறுமை அப்படிங்கிற ஒரு நிலையானது ஏற்படாம மேலும் மேலும் செல்வம் பெருகுவதற்குண்டான அருளையும் மேலும் மேலும் தான தர்மங்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பையும் இறைவன் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நம்மளால பெரிய அளவுக்கு தொகை எடுத்து வைக்க முடியல அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, முடிந்த அளவுக்கு ஒரு நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ எடுத்து வச்சுட்டு அதுல உங்களால வாங்கக்கூடிய பொருட்களை வாங்கி தானம் தருவது அப்படிங்கிறத செய்துக்கணும். அதே மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தான தர்மம் செய்வதால செல்வம் கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம தான தர்மங்கள் செய்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதனால பலன் எதுவுமே கிடைக்காது. அடுத்தவர்களுக்கு உதவணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையோடு தான தர்மம் செய்தால் மட்டும்தான் நமக்கு கண்டிப்பா புண்ணியமானது சேரும். இப்போ நம்ம மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியா மாதத்தின் முதல் நாள் கட்டாயமா செய்யவே கூடாத நான்கு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு கண்டிப்பா எக்காரணம் கொண்டும் யாருக்குமே கடன் தருவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. பண விஷயத்துல கடன் தரதா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது கடன் தரதா இருந்தாலும் சரி, இந்த குறிப்பிட்ட முதல் நாள் அன்னைக்கு செய்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை மாதம் முழுவதுமே பிரதிபலிக்கும் அப்படிங்கிற காரணத்தால கட்டாயமா கடன் தருவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு எக்காரணம் கொண்டும் எந்த விதமான ஆடம்பர செலவுகள் செய்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. பொதுவாகவே செலவுகள் செய்வது அப்படிங்கிறத தாராளமாக செய்யலாம். ஆனால் ஆடம்பரமான செலவுகளை செய்வது அப்படிங்கிறத மட்டும் இந்த மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். பொதுவாக ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு சிலர் வந்து சீட்டு போடுறது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் செய்வாங்க. இது சேமிப்புக்காக செய்யக்கூடிய விஷயம்தான். அப்படி அந்த விஷயத்திற்காக நம்ம தொகையை செலவிடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு சில ஆடம்பர பொருட்களை வாங்குவது இல்லை ஏதாவது ஒரு ஆடம்பர செலவுகளை செய்வது அப்படிங்கிறத மட்டும் மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. அடுத்ததா மூன்றாவது முக்கியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடும்பங்கள்ல எப்பயுமே ஒரு சில நேரங்களில் சின்ன சின்ன சண்டைகள் வருவது அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது முடிந்த அளவுக்கு நம்ம சண்டை சச்சரவுகளை தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். நான் முன்னாடி சொன்ன அதே விஷயம்தான், முதல் நாள் அன்னைக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே மாதம் முழுவதுமே பிரதிபலிக்கும் அப்படிங்கிற காரணத்தால எக்காரணம் கொண்டும் மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு வீடுகளில் சண்டை போட்டுக்கொள்வது, கடுமையான வார்த்தைகள்ல பேசிக்கொள்வது, அழுவது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யவே கூடாது. இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததா நாலாவது முக்கியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் சுப செலவுகள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அப்படி அந்த சுப செலவானது வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிக்கோ இல்லை சுவாமி படத்திற்கோ பூக்கள் வாங்குவது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லை புதுசாக சுவாமி படங்கள் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இனிப்பு வகைகள் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு வற்புறுத்தல் காரணமாகவோ செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய சுப செலவானது சுப செலவாக கருதப்படாது. அதுக்கு பதிலாக நம்மளுடைய வீடுகளில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்கள் முதல் நாள் அன்னைக்கு மாதத்தினுடைய முதல் நாள் சம்பளம் வாங்கின உடனேயே செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மது, மாமிசம், சிகரெட் இந்த மாதிரி விஷயங்கள்ல பணத்தை செலவு செய்வது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பாவம் சேருமே தவிர எந்த விதத்திலுமே புண்ணியமோ இல்லை வீடுகளில் நல்லவைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்போ ஏற்படாது. அதனால நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு சுப செலவா இருந்தாலுமே இன்முகத்தோட செய்யணும். அதே மாதிரி சுப செலவுகள் மட்டும்தான் செய்யணுமே தவிர நான் முன்னாடி குறிப்பிட்ட வேறு சில விஷயங்களுக்காக பணத்தை செலவிடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு கண்டிப்பா செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன, கட்டாயமா தவிர்க்க வேண்டிய நான்கு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி அவங்க இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீடுகளில் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் செய்து பலனடைந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த புண்ணியமானது உங்களை தான் வந்து சேரும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.